நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டி அழிக்கிறதுக்காக டும் டும் சகோர் பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம அயன்மேன் பாத்தீங்கன்னா டும் டும் சகோருக்கு உதவி பண்றதுக்காக அவனும் பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான்.
அயன்மேன், நீயும் நானும் சேர்ந்து 20 நிமிஷத்துல இந்த இந்தியன் ஆட்டோ தீஃப்ட் சிட்டிய தர மட்டமா அழிச்சு காட்டணும்.
ஏ டும் டும், 20 நிமிஷம் ரொம்ப அதிகம். இந்த சிட்டில வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களையும் இந்த ஒட்டு மொத்த சிட்டியும் அழிக்கிறதுக்கு எனக்கு ஜஸ்ட் 10 நிமிஷம் போதும்.
டேய் அயன்மேன், நம்ம போட்ட பிளான் போலீஸ்காரங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி இந்த இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டி அழிச்சிட்டு சீக்கிரம் நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போகணும்.
டும் டும் சகோரும் அயல்மேனும் பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம மோட்டு பாத்தீங்கன்னா ஒரு சந்துக்குள்ள ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கேட்டுறான். நம்ம மோட்டு உடனே அங்கிருந்து வேகமா ஓடி போய் ஒரு ஆட்டோவை எடுத்துக்கிட்டு நம்ம சிங்சாங்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்காக பாத்தீங்கன்னா ஆட்டோவை ஹை ஸ்பீட்ல ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான் நம்ம மோட்டு. இன்னொரு பக்கம் நம்ம சிங்சாங் பாத்தீங்கன்னா அவனுடைய டாக் ஷீரோ கூட பாத்தீங்கன்னா ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்கான்.
ஏ ஷீரோ, வா குதிச்சு குதிச்சு விளையாடலாம். ஏ குதி, ஏ குதி, ஏ குதி. பாஸ், என்னால குதிக்க முடியாது. நம்ம வேணா நிக்கல் குந்தல் விளையாடலாம். இது நிக்கல், இது குந்தல். ஏ ஷீரோ, நீ சொல்றதெல்லாம் மொக்க கேம். என்ன மாதிரி ஜாலியா குதிச்சு விளையாட, இதுதான் நல்லா இருக்கும். Hi jolly, hi jolly, hi jolly.
நம்ம மோட்டு பாத்தீங்கன்னா சிங்சாங் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறான். எப்பா சிங்சாங், உன் நாய் கூட விளையாண்டது போதும். நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டி இப்போ ரொம்ப பெரிய ஆபத்துல இருக்குப்பா.
ஹே மோட்டு, என்ன உளறிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன ஆச்சு?
அந்த டும் டும் சகோரும் அயல்மானும் சேர்ந்து நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டிய 20 நிமிஷத்துல மொத்த சிட்டியை அழிச்சு தர மட்டமாக போறானுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை என் ரெண்டு காதால கேட்டேன் சிங்சாங்.
ச்சே, இந்த டும் டும் சகோரும் அயல்மனும் எதுக்காக இப்படி பண்றானுங்க?
எப்போ ஜிங்ஜாங், நாம எப்படியாவது டும் டும் சகோரையும் அந்த அயல்மனையும் தடுத்து நிறுத்தி ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்ம மக்களையும் நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டியும் அழிச்சு தர மட்டமாக்கிடுவானுங்க ஜிங்ஜாங்.
மோட்டு, நாம சீக்கிரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த டும் டும் சகோரும் அயல்மனும் போட்ட பிளான போலீஸ்காரங்கள்ட்ட சொல்லி ஒரு ஃபோர்ஸ சிட்டிக்குள்ள இறக்கி அந்த டும் டும் சகோரையும் அயல்மனையும் அடிச்சு காலி பண்ணிட்டா இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடலாம்ல. ஹே மோட்டு, வா நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம்.
எப்போ ஜிங்ஜாங், உன் கூட என்னால போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர முடியாது. எனக்கு வயித்த கலக்கிருச்சு. நான் உன் வீட்டுக்கு போய் பாத்ரூம் போய்கிட்டு இருக்கேன். நீ மட்டும் போயிட்டு வந்துருப்போ.
சரி மோட்டு, நீ பாத்ரூம் போயிட்டு வீட்டை ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இரு, நான் உடனே வந்துடுறேன்.
நம்ம மோட்டு பாத்தீங்கன்னா பாத்ரூம் போறதுக்காக சிங்சாங் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஓடி போயிடுறான். நம்ம சிங்சாங் பாத்தீங்கன்னா காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கான் கார்ல.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டும் டும் சகோர் பாத்தீங்கன்னா ஒரு டிராக்டரை எடுத்துக்கிட்டு மெயின் சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா டிராக்டர்ல ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான் டும் டும் சகோர். நம்ம சிங்சாங் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகுறான். நம்ம சிங்சாங் பாத்தீங்கன்னா காருக்குள்ள இருந்து கீழே இறங்கி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான்.
சார், நம்ம இந்தியன் தீப்ட் ஆட்டோ சிட்டி அழிக்கிறதுக்கு அந்த டும் டும் சகோரும் அயன்மேனும் சேர்ந்து ஒரு பெரிய பிளான் பண்ணிருக்கானுங்க. இன்னும் சரியா 20 நிமிஷத்துல நம்ம இந்தியன் ஆட்டோ தீப்ட் சிட்டியை முழுசா அழிச்சு தரமட்டமா ஆக்க போறானுங்க சார். யாய் சிங்சாங் குட்டி பையா, என்ன விளையாட்டு தானே இது? போலீஸ்காரங்களுக்கு இப்படி தப்பான இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுக்க கூடாது, வீட்டுக்கு போ. சார், நான் சொல்றதை தயவு செஞ்சு நம்புங்க. அந்த டும் டும் சகோரும் அயன்மேனும் பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம மோட்டு கேட்டிருக்கான். தயவு செஞ்சு உங்க போலீஸ் போர்ஸ சிட்டிக்குள்ள இறக்கி அந்த டும் டும் சகோரையும் அயன்மேனையும் அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. யோ, நான் உங்களை சொல்ல இருக்க கையை தூக்கி தள்ள முட்டு கொடுத்துன்னு ஜாலியா பத்துக்குன்னு கதை கேட்கற மாதிரி ஜாலியா கேட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? நம்ம இந்தியன் கிஃப்ட் ஆட்டோ சிட்டி ஆபத்துல இருக்கியா? சிங்சாங் குட்டி பையா, ஒழுங்கா வீட்டுக்கு போங்க, அப்பா அம்மா தேடுவாங்க. போங்க போங்க போங்க.
அந்த போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா நம்ம சிங்சாங் சொல்றது எதுவுமே பாத்தீங்கன்னா நம்ப மாட்டேங்கிறாரு. சிங்சாங் சொல்றதெல்லாம் விளையாட்டா எடுத்துக்கிட்டு சிங்சாங் பாத்தீங்கன்னா கலாச்சிக்கிட்டு இருக்காரு. இதனால கோவம் அடைஞ்ச சிங்சாங் பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஓடி வந்து வேற ஒரு போலீஸ்கார்ட்ட பாத்தீங்கன்னா சொல்றான்.
சார், நான் சொல்றதை நீங்க அதை நம்புங்க. நம்ம இந்தியன் கிஃப்ட் ஆட்டோ சிட்டி பெரிய ஆபத்துல இருக்கு. அந்த டும் டும் சகோரும் அயன்மேனும் சேர்ந்து நம்ம சிட்டி அழிச்சு நாசமாக போறானுங்க. நீங்களாவது நான் சொல்றது தயவு செஞ்சு நம்புங்க. அடங்கொய்யால, நான் அவங்கள கத்தினே இருக்க, யாரு காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல. அட போங்கயா.
எந்த போலீஸ்காரங்களும் பாத்தீங்கன்னா நம்ம சிங்சாங் சொல்றத கேட்க கூட மாட்டாங்க. சிங்சாங் சொல்ற எல்லாமே பொய்ன்னு நினைச்சுக்கிட்டு போலீஸ்காரங்க பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை பாத்துக்கின்னு இருக்காங்க. சிங்சாங் பாத்தீங்கன்னா கடுப்புல வீட்டுக்கு போறதுக்காக பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் டும் டும் சகோர் பாத்தீங்கன்னா இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டில இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா மரண அடி அடிச்சுக்கிட்டு இருக்கான். மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி அடிச்சு பாத்தீங்கன்னா கொன்னுகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அயன்மேனும் பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் வெறி பிடிச்சி அடிச்சு அடிச்சு பாத்தீங்கன்னா கொன்னுகிட்டு இருக்கான். டும் டும் சகோரும் அயன்மேனும் சேர்ந்து நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டியை பாத்தீங்கன்னா அழிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. டும் டும் சகோர் பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் வெறி பிடிச்சி அடிச்சு பாத்தீங்கன்னா கொன்னுகிட்டு இருக்கான். அதே மாதிரி நம்ம அயன்மேனும் பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் ஊடு கட்டி வெறி பிடிச்சி அடிச்சு பாத்தீங்கன்னா காலி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பா செஞ்சாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியா? அந்த டும் டும் சகோரையும் அந்த அயன்மேனையும் தூக்க சொல்லிட்டியா?
அட போயா மோட்டு, நான் சொல்றதை எதுவுமே போலீஸ்காரங்க நம்பவே மாட்டாங்க. இன்னொரு பேட் விஷயம் என்னன்னா, அந்த டும் டும் சகோரம் அயன்மேனும் சேர்ந்து நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டி அழிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. மக்களையும் பாரபட்சம் பார்க்காம அடிச்சு அடிச்சு கொன்னுக்கிட்டே இருக்காங்க.
ஐயோ ஜிங்ஜாங், நம்ம எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துருச்சு. இனி நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டி இனி யாராலையும் காப்பாற்ற முடியாது ஜிங்ஜாங்.
அவ்வளவுதான் சிங்சாங், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி நம்ம இந்தியன் திஃப்ட் ஆட்டோ சிட்டி யாராலையும் காப்பாற்ற முடியாது சிங்சான்.
மோட்டோ, இனி போலீஸ்காரங்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. அந்த டும் டும் சகோரையும் அந்த அயல்மணியும் ஒளிச்சு கட்டுறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
எப்போ சிங்சான், யாருப்பா அந்த ரெண்டு பேரு?
அந்த அயன்மேனை அடிச்சு ஓட விடுறதுக்கு நம்ம ரெட் ஹல்க் இருக்கான். அந்த டும் டும் சகோர பிரிச்சு எறிய ஸ்பைடர்மேன் இருக்கான்.
அட சிங்சாங், இது உண்மையாலுமே வேற லெவல் சிங்சான். ஆனா எனக்கு ஒரு டவுட், நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டி ஆபத்துல இருக்கிறது அவங்களுக்கு எப்படி நம்ம புரிய வைக்கிறது சிங்சான்?
ஆட சிம்பிள் மோட்டோ, என் வீட்டுக்கு மேல ஒரு ஹெலிகாப்டர் இருக்கு. அந்த ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் ரெட் ஹல்க் கிட்ட போயிட்டு நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டி ஆபத்துல இருக்குன்னு சொல்லி புரிய வச்சு சீக்கிரம் ரெட் ஹல்க கூட்டிட்டு வந்துரு. நான் சீக்கிரம் போய் ஸ்பைடர்மேன் கிட்ட இங்க நடந்துகிட்டு இருக்கு எல்லாத்தையும் சொல்லி ஸ்பைடர்மேன் சீக்கிரம் நம்ம இந்தியன் தீஃப்ட் ஆட்டோ சிட்டிக்கு கூட்டிட்டு வரேன். சீக்கிரம் மோட்டோ, நம்மளுக்கு இப்ப பேச நேரம் இல்ல.
நம்ம மோட்டு சிங்சான் வீட்டுக்கு மேல ஓடி போய் அங்க நின்னுகிட்டு இருந்த ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு நம்ம ரெட் ஹல்க கூட்டிட்டு வரதுக்காக பாத்தீங்கன்னா கிளம்பிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம சிங்சான் பாத்தீங்கன்னா காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பைடர்மேனை கூட்டிட்டு வரதுக்காக கிளம்பிட்டான். ஸ்பைடர்மேனையும் ரெட் ஹல்கையும் கூட்டிட்டு வரணும்னா நீங்க இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சிங்சானை பிடிச்சவங்க எல்லோ கலர் ஹார்ட்டையும் மோட்டுவை பிடிச்சவங்க ரெட் கலர் ஹார்ட்டையும் கமெண்ட் பண்ணிடுங்க.